அனைவருக்கும் வணக்கம். இன்று Rameswaram கோயில் தல வரலாற்றினை காணலாம். Rameswaram கோவிலில் வழிபடும் முறை, Rameswaram கோவில் நடை திறப்பு, Rameswaram கோவில் தீர்த்தம், Rameswaram கோவில் சிறப்பு என பல தகவல்கள் இங்கு நாம் குறிப்பிட்டுள்ளோம். இது போன்று மேலும் பல ஆன்மீக தகவல்கள் பலவற்றை அறிய எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொலியினை தங்களது நண்பர்கள், தோழர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள ராமநாத சுவாமி கோவில் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க தலங்களில் ஒன்றாகும். இந்தியாவில் உள்ள மிக முக்கியமான பழமையான பெரிய சிவாலயங்களில் இதுவும் ஒன்றாகும். இக்கோவிலில் பக்தர்கள் பாவங்கள் நீங்க அக்னி தீர்த்தத்தில் நீராடி பின்னர் கோவில் கிணறுகளில் உள்ள இருபத்தி ரெண்டு தீர்த்தங்களிலும் நீராடுவது வழக்கம். Rameswaram கோவிலின் பிரம்மாண்டமான பிரகாரங்கள் மற்றும் சிற்பக்கலை உலக புகழ் பெற்றவை. இந்துக்களின் புனித யாத்திரை தலங்களில் இதுவும் ஒன்று. நாட்டின் பல பகுதிகளில் இருந்து வருடத்தின் அனைத்து நாட்களிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு வருகை தருகின்றனர். இந்த உலகில் தோன்றிய எந்த ஒரு உயிரும் இறைவன் தோற்றுவித்ததுதான். இதில் மனிதர்கள் உட்பட எந்த ஒரு விலங்கை கொன்றாலும் கொன்றது இறைவனாகவே இருந்தாலும் அந்த பாவ செயலின் வினைகளில் இருந்து தப்ப முடியாது. அப்படி சிறந்த சிவபக்தனான ராவணனை கொன்றதால் ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷத்தை அயோத்திய அரசன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி போக்கிக் கொண்ட Rameswaram அருள்மிகு ஸ்ரீ ராமநாத சுவாமி கோவிலை பற்றி சில தகவல்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். Rameswaram ராமநாதர் கோவிலின் மூலவர் ராமநாத சுவாமி, உற்சவர் அதிகார நந்தி, தாயார் பர்வத வர்த்தினி, தல தீர்த்தம் இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள், தல விருட்சம் பலா, ஆலமரம், வில்வம், புராண பெயர் கந்தமாதன பர்வதம், திருவிராமேச்சுரம், பழமை இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல். நடை திறந்திருக்கும் நேரம் காலை நாலு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை மூணு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. அமைவிடம் Rameswaram, மாவட்டம் ராமநாதபுரம், மாநிலம் தமிழ்நாடு. இத்திருத்தலத்தின் வரலாறு: வங்காள விரிகுடா கடலில் இலங்கைக்கு சற்று அருகில் இருக்கும் தீவுதான் Rameswaram. இந்த ராமேஸ்வரத்தில் இருந்துதான் கடலின் மீது பாலம் அமைத்து இலங்கைக்கு சென்று ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியும் அவரது வானர சேனைகளும் இலங்கை வேந்தன் ராவணனுடன் போரிட்டு அவனை வீழ்த்தி சீதா தேவியை மீட்டார். மிகவும் பழமையான கோவிலான இதன் தெய்வம் சிவபெருமான் ஆவார். ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இவரை வழிபட்டு பலன் பெற்றதால் ராமநாதர் என்று அழைக்கப்படுகிறார். அம்பாள் பர்வத வர்த்தினி என போற்றப்படுகிறாள். ராமாயணத்தில் சீதையை இலங்கைக்கு கவர்ந்து சென்ற இலங்கேஸ்வரனான ராவணனை போரில் கொன்றதால் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பிரம்மஹத்தி தோஷம் பற்றியது. இந்த தோஷத்தை நீக்க வட பாரதத்தில் இருந்து சிவலிங்கத்தை கொண்டு வந்து இங்கு பிரம்மஹத்தி தோஷத்திற்கு பரிகார பூஜை செய்ய நினைத்தார் ஸ்ரீராமர்.
லிங்கத்தை கொண்டு வருவதற்கு வடநாட்டிற்கு வான் மார்க்கம் வழியாக சென்றார் ஆஞ்சநேயர். அவர் வருவதற்கு தாமதமாகவே இந்த கடற்கரை மணலிலேயே சீதா தேவி லிங்கத்தை உண்டாக்க அதற்கு பூஜைகள் செய்து வழிபட்டார் ஸ்ரீராமர், சீதை மற்றும் லட்சுமணர். லிங்கத்தை தாமதமாக கொண்டு வந்த அனுமார் ராமர் செய்த மணல் லிங்கத்தை தனது வாளால் அடித்து தகர்க்க முயன்று தோற்றார். ஆஞ்சநேயரின் வாளின் அடையாளம் இன்றும் ராமேஸ்வர கோவில் லிங்கத்தில் பார்க்க முடிவதாக கூறுகிறார்கள். ஆஞ்சநேயர் தனக்காக கஷ்டப்பட்டு லிங்கத்தை கொண்டு வந்ததற்கு மதிப்பளிக்கும் வகையில் ஆஞ்சநேயர் கொண்டு வந்த விஸ்வநாதர் லிங்கத்திற்கு பிரதான பூஜை நடந்த பிறகே சீதாதேவி மணலில் செய்த ராமநாதர் லிங்கத்திற்கு பூஜைகள் செய்யப்படுகிறது. பாண்டியர்கள் காலத்திலும் இன்ன பிற மன்னர்கள் ஆட்சி காலத்திலும் ராமநாதபுரத்தை ஆட்சி புரிந்த சேதுபதி மன்னர்கள் ஆட்சியின் போதும் இக்கோவில் நன்கு சீர்திருத்தி கட்டப்பட்டது. இந்தியாவிலேயே அறுநூத்தி தொண்ணூறு அடி நீளமும் நானூத்தி முப்பத்தஞ்சு அடி அகலமும் ஆயிரத்தி இருநூத்தி பன்னெண்டு தூண்களும் கொண்ட பிரகாரம் இக்கோவிலின் சிறப்பாகும். இந்தியாவில் இருக்கும் பன்னெண்டு ஜோதிர் லிங்கங்களில் இதுவும் ஒன்று. இந்த கோவிலில் இருக்கும் அக்னி தீர்த்தம் சீதை தனது கற்பை நிரூபிக்க அக்னி பிரவேசம் செய்த போது அவளை தீண்டிய பாவத்திற்காக நெருப்பு கடவுளான அக்னி பகவான் இக்கடல் பகுதியில் நீராடி ராமநாதரை வழிபட்டு தனது பாவங்களை போக்கிக் கொண்டார். இங்கு அக்னி தீர்த்தம் உட்பட இருபத்தி ரெண்டு புனித தீர்த்தங்கள் இருக்கின்றன. அவை அனைத்திலும் நீராடுவது மிகுந்த புண்ணியத்தை சேர்க்கும், நமது அனைத்து பாவங்களையும் போக்கும் என்று பக்தர்களால் நம்பப்படுகிறது. காசி மற்றும் Rameswaram நமது பாரதத்தில் இரு முக்கிய புண்ணிய தலங்களாகும். காசி ராமேஸ்வரத்திற்கு புண்ணிய யாத்திரை மேற்கொள்பவர்கள் Rameswaram வந்து அக்னி தீர்த்தத்தில் நீராடி இந்த கடற்கரை மணலை எடுத்துக்கொண்டு காசியின் கங்கை நதியில் சேர்க்க வேண்டும். அங்கு காசி விஸ்வநாதரை தரிசித்து அங்குள்ள கங்கை தீர்த்தத்தை கொண்டு வந்து ராமேஸ்வர ராமநாதருக்கு அபிஷேகம் செய்து வணங்க வேண்டும். இவ்வாறு ராமேஸ்வரத்தில் ஆரம்பிக்கும் புனித யாத்திரையை ராமேஸ்வரத்திலேயே முடிக்க வேண்டும் என்பது ஐதீகம். இத்தலத்தின் சிறப்புகள். Rameswaram கோவிலின் சிறப்பே இங்கிருக்கும் இருபத்தி ரெண்டு புனித தீர்த்தங்கள் தான். இந்த இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் எவை, அவற்றில் நீராடுவதால் ஏற்படும் பலன்கள் என்ன என்பதையும் நாம் தெரிந்து கொள்வோம். மகாலட்சுமி தீர்த்தம் செல்வ வளம் பெருகும். சாவித்திரி தீர்த்தம் பேச்சு திறன் வளரும். காயத்ரி தீர்த்தம் உலக நன்மை உண்டாகும். சரஸ்வதி தீர்த்தம் கல்வியில் உயர்வு தரும். சங்கு தீர்த்தம் வசதியாக வாழ்வு அமையும். சக்கர தீர்த்தம் மன உறுதி கிடைக்கும். சேது மாதவ தீர்த்தம் தடைப்பட்ட பணிகள் தொடரும். நலர் தீர்த்தம் தடைகள் அகலும். நீல தீர்த்தம் எதிரிகள் விலகுவார். கவய தீர்த்தம் பகை மறையும். கவாட்ச தீர்த்தம் கவலை நீங்கும். கந்தமாதன தீர்த்தம் எத்துறையிலும் வல்லுநராகலாம். பிரம்மஹத்தி தீர்த்தம் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். கங்கா தீர்த்தம் பாவங்கள் அகலும். யமுனை தீர்த்தம் பதவி வந்து சேரும். கயா தீர்த்தம் முன்னோர் ஆசி கிடைக்கும். சர்வ தீர்த்தம் முன்பிறவி பாவம் விலகும். சிவ தீர்த்தம் சகல பிணிகளும் நீங்கும். சத்யாமிர்த தீர்த்தம் ஆயுள் விருத்தியாகும். சந்திர தீர்த்தம் கலை ஆர்வம் பெருகும். சூரிய தீர்த்தம் முதன்மை ஸ்தானம் கிடைக்கும். கோடி தீர்த்தம் முக்தி அடையலாம்.
இக்கோவிலின் அம்பாளின் பக்தரான ராயர் என்பவர் செய்த உப்பு லிங்கம் இன்றும் கோவிலின் மூலவரான ராமநாதருக்கு பின்பு வைத்து வணங்கப்படுகிறது. பிரம்மஹத்தி தோஷத்தை போக்குவதற்கு சிறந்த பரிகார தலமாக விளங்குகிறது. ஒருவரின் எப்படிப்பட்ட பாவங்களும் Rameswaram கோவிலுக்கு வந்து நீராடி வழிபடுவதால் அது நீங்கும் என்பது ஆன்மீக பெரியோர்கள் மற்றும் பக்தர்களின் திடமான நம்பிக்கையாக இன்றும் இருக்கிறது. இத்திருக்கோவிலின் அமைவிடம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில் ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடற்கரைக்கு அருகில் இருக்கும் Rameswaram என்கிற தீவில் அமைந்துள்ளது. இக்கோவிலுக்கு செல்வதற்கு ராமநாதபுரத்திலிருந்து ராமேஸ்வரத்திற்கு கடல் மீது கட்டப்பட்டிருக்கும் ரயில் மற்றும் வாகனங்கள் செல்லும் மிக நீளமான பாலத்தின் வழியே மட்டுமே செல்ல முடியும். நடை திறந்திருக்கும் நேரம் காலை நாலு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, பிற்பகல் மூணு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை. கோவில் முகவரி: அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவில், Rameswaram, ராமநாதபுரம் மாவட்டம் ஆறு ரெண்டு மூன்று ஐந்து இரண்டு ஆறு. தொலைபேசி எண் ஜீரோ நாலு அஞ்சு ஏழு மூணு இரண்டு இரண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு மூன்று. Rameswaram கோவிலில் வழிபடும் முறை, Rameswaram கோவில் நடை திறப்பு, Rameswaram கோவில் தீர்த்தம், Rameswaram கோவில் சிறப்பு என பல தகவல்கள் இங்கு நாம் குறிப்பிட்டுள்ளோம். இதுபோன்று மேலும் பல ஆன்மீக தகவல்கள் பலவற்றை அறிய எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த காணொலியினை தங்களது நண்பர்கள், தோழர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இது தமிழர் தலைமுறை ஊடகம்.